CSK கிட்ட இருந்து இப்படி ஒரு அப்டேட்டை நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸை, ஷாக்கிங்கான அப்டேட்டை வந்து CSK கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு பெங்களூர் வர்சஸ் CSK ஒரு முக்கியமான போட்டின்னு கூட சொல்லலாம். பெங்களூர் மைதானத்தில் நடக்குது. அதுக்கு முன்னாடி CSK அணி ஒரு முக்கியமான அதிரடி ஹிட்டரை வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க. அவரை வச்சு பெங்களூர் அணி அடிக்க முடிவு பண்ணிட்டாங்க. என்னடா இது, CSK அணிக்கு கிட்ட இருந்து இப்படி ஒரு அப்ரோச்சை இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த 2025 சீசனில் CSK அணி தொடர் தோல்வி காரணமாக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் அப்படி கிடையாது. 2026க்கு தீவிரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எந்தெந்த பிளேயரை வந்து டார்கெட் பண்ணுமோ அந்தந்த இளம் வீரர்களை CSK அணி தட்டி தூக்கிட்டு இருக்காங்க. CSKல இருக்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு குறை அப்படின்னா அந்த இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர்ஸ் யாருமே இல்லை அப்படின்றதுனால தான் இப்போ எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறது காரணம். அந்த அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸை வந்து CSK அணி டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பர்டிகுலர்லி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இளம் வீரர்களை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து CSK அணி இப்போ வந்து ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் ஆக்ஷனுக்கு முன்னாடியே டீமை வந்து செட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்போ தரமான பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக இளம் வீரர்களை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் CSK கேம்பில் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் CSK அணி மீண்டும் ஒரு முக்கியமான தரமான ஹிட்டரை வந்து CSKல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர்வில் பட்டேலை தாங்க CSK வந்து எடுத்திருக்காங்க. இந்த 2025 IPL ஆக்ஷனில் வந்து வந்தார். ஸோ அவரை யாருமே எடுக்கல, அன்சோல்டு ஆகிட்டாரு. அந்த அன்சோல்டு ஆன உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா 28 பாலுக்கு வந்து சதம் அடிச்சாருங்க. ஸோ 28 பாலுக்கு சதம் அடிக்கிறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமாங்க. செம்ம ரெக்கார்டுங்க அது. அந்த ரெக்கார்டை வந்து யாருமே பிரேக் பண்ண மாட்டாங்க. கிறிஸ் கெயில் அடிச்சு அந்த 30 பாலுக்கு அந்த 30 பாலில் சதம் அடிச்ச அந்த ரெக்கார்டை வந்து யாரும் பிரேக் பண்ண மாட்டாங்கன்னு அடிச்சிட்டு இருந்த டைமில் இவர் உர்வில் பட்டேல் அவர்கள் வந்து அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணார். ஸோ அவர் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு 2024 வந்து அவர் இரு டீம் இருந்தார். ஸோ பட் இருந்தாலுமே அவருக்கு சான்ஸ் பெருசாக கிடைக்கல. 25 ஆக்ஷனில் வந்து அவரை வெளியே விட்டாங்க. ஸோ அன்சோல்ட் ஆகிட்டார். ஸோ இப்போ வந்து CSK அணி அவரை டார்கெட் பண்ணி கேம்புக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பர்ஃபெக்டாக இருப்பார். ஸோ விக்கெட் கீப்பிங்கும் செம்ம பண்ணிட்டு இருக்காரு, பேட்டிங்கும் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து CSK அணி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே கொண்டு வந்ததுக்கான ஒரு முக்கிய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அவரை வந்து ஆட வைக்கலாம். ஸோ அவர் அந்த இன்டென்ட் வந்து நல்லா இருக்குது, ஹிட்டிங் எபிலிட்டி செம்மையாக இருக்குது. ஸோ அதனால் அவரை ஓப்பனிங் ஆட வச்சா கண்டிப்பாக பவர் பிளேயில் அக்ரெசிவான ஒரு இன்டென்ட்டை வந்து அவர் காட்டுவார்னு சொல்லிட்டு அவரை CSK அணி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டுங்க. CSK அணி யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை வந்து CSK அணியில் வந்து நடக்க போகுது. 2026இல் ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து CSK அணி செட் பண்ணிட்டாங்க. ஸோ இவரை வந்து இப்போ கேம்புக்கு கொண்டு வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்து CSK வந்து லைக் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சுன்னா அடுத்த சீசனில் வந்து ஆக்ஷனில் வந்து அவரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி தான் நிறைய பேர் CSK அணியிலிருந்து கேம்புக்கு வந்து அட்டன் பண்ணி அங்கே நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டி CSK அணி அவங்கள எடுக்காமல் ஒதுக்கியிருக்காங்க. அப்படி நிறைய பேர் வந்து நிறைய டீமுக்கு இப்போ செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டி ஆகட்டும், விப்ரஜ் சிங் ஆகட்டும், மன்னான் ஓஹர் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பிளேயர் வந்து CSK கேம்புக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு வேறு டீமுக்காக ஆடிட்டு இருக்காங்க, செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திலக் வர்மாவே அப்படி தாங்க CSK கேம்பில் தான் இருந்தாங்க. அவரை தான் வந்து CSK எடுக்கிற மாதிரி பிளான்ல இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து தட்டி தூக்கிட்டு போனாங்க. இப்போ மும்பையில் வந்து ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயராக வந்து இப்போ வரைக்குமே திலக் வர்மா இருக்கார். ஸோ அதையும் தாண்டி CSK இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஊர்வில் பட்டேல் பார்த்தீங்கன்னா குஜராத்துக்காக ஆடிட்டு இருக்காருங்க. டொமஸ்டிக்கில் குஜராத் ஸ்டேட்டுக்காக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பேட்டிங் ஸ்டைல் ஆகட்டும், அவர் ஆடக்கூடிய இன்டென்ட் ஆகட்டும், எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. அதனால தான் CSK இப்போ வந்து அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேபி பிளேயிங் லெவலில் கொண்டு வரதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. சையக் ரஷீத் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப இதாக வந்து ப்ளே ஆடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இன்னும் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து மேபி தலை தோனி அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் அவர் எடுக்க மாட்டார். கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு சான்ஸ் கொடுப்பாரு. சான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த சான்ஸை வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் தான் தோனி அவர்கள் அடுத்து வந்து பொசிஷனுக்கே வந்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக சேஞ்சஸ்ன்றது கிடையவே கிடையாது. ஒரு சில மாற்றங்கள் இருக்குமே கண்டிப்பாக தவிர மற்றபடி பிளேயில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஊர்வில் பட்டியலை வந்து CSK எடுத்ததுக்கான காரணமே வந்து அந்த ஹிட்டிங் எபிலிட்டி தாங்க. ஸோ அந்த மிடில் ஆர்டர் ஆகட்டும், இல்லைனா வந்து ஓப்பனிங் ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் CSK 2026க்கு இப்போ இருந்தே தயாராகிட்டாங்க, எலிமினேட் ஆகிட்டாங்க. முதல் அணியாக வந்து எலிமினேட் ஆனாங்க, இரண்டாவது அணியாக ராஜஸ்தான் வந்து வெளியேறிட்டாங்க. ஸோ அதனால் CSK ஒரு நல்ல கம்பேக் பண்ணும் அப்படின்றதுக்காகவே ஒரு தரமான பிளேயிங் லெவன் வந்து செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தாங்க CSK கிட்ட பிடிச்சது. இந்த அப்ரோச் தாங்க எல்லா ரசிகர்களுக்குமே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த பிளேயிங் லெவலில் தரமான ஒரு பிளேயிங் லெவன் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் அதிகமாக அந்த பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக 2026 சீசன் செம்ம சீசனாக இருக்க போகுது. ஒரு நம்ம CSK fan என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக அடுத்த சீசன் கண்டிப்பாக CSK cup அடிச்சே தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதே மாதிரி CSK ஒரு தரமான பிளேயிங் லெவன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த 2026இல் ஆறாவது கோப்பை CSK தட்டி தூக்குறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கான ஒரு இன்டென்ட்டை தான் CSK காட்டிட்டு இருக்காங்க. அந்த ஊர்வல் பட்டேலை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK ஒரு தரமான ஒரு செட்பேக்காக இருக்க போகுது. ஸோ அதை தான் வந்து தலை தோனி அவர்களும் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் யோசிக்கிற ஒவ்வொரு விஷயமே வேற மாதிரியான ஒரு திங்கிங்காக இருக்குங்க. எப்படிங்க வந்து யாருமே வந்து கண்ணு வைக்காத ஒரு பிளேயரை வந்து யாருக்குமே வந்து அந்த மேலே ஃபோக்கஸ் இல்லை. ஆனால் தோனி அவர்கள் வந்து எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த 28 பால் அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே கண்டுக்கல. ரீப்ளேஸ்மெண்ட்டாக கூட அவரை வந்து ஒரு ஆப்ஷனை வச்சுக்கல. பட் CSK இப்போ அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பெரிய பிளானோட வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியராக வந்து அவருக்கு இன்டிமேட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த சீசன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம ஆவலோட இப்போயே காத்துட்ருக்கோம். எந்தெந்த பிளேயரை வந்து CSK அணி எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ CSK அணியின் இந்த ஒரு அற்புதமான மூவ் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஊர்வில் பட்டேல் அவர்களை CSK அணி உள்ளே கொண்டு வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி குஜராத் வர்சஸ் SRH அணி ஒரு தரமான டீமாக இருந்துச்சு, தரமான போட்டியாகவும் இருந்துச்சு. டாஸை வின் பண்ண SRH அணி நாங்கள் பவுலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை தூக்கிட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குஜராத் டைட்டன்ஸ் அணி சாய் சுதர்சன் ஒரு பக்கம் வெளுத்துட்டு இருக்காரு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெளுத்துட்டு இருக்காரு. ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெளுத்துட்டு இருக்காரு. குஜராத்துடைய இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமே, இந்த ஐபிஎல் சீசன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கு காரணமே அந்த டாப் 3 தாங்க. செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஓப்பனிங் வந்து பயங்கரமாக இருக்குது, ஒரு பக்கம் ஒன் டவுன் அந்த டாப் 3 வந்து செம்மையாக இருக்குங்க குஜராத். அதனால தான் இன்றைக்கி அவங்க அந்த டாப் பொசிஷனில் இருக்காங்க. வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸை வந்து நேற்று கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட என்ன அடிங்க, ரெண்டு பேருமே மூணு பேருமே சேர்ந்து சும்மா அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரு மூவ் வந்து யாருமே எதிர்பார்க்கல, அப்படியேப்பட்ட ஒரு மூவாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி வந்து இந்த சீசன்லேருந்து வெளியே போகிறதுக்கான ஒரு இன்டிமேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 224 ரன் அடித்தாங்க. 225 ரன் அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் கிளம்புறீங்க எஸ்ஆர்ஹெச் அணி. டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் அற்புதமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அவர் 20 ரனுக்கு மேலே அவுட் ஆகிட்டாரு. அபிஷேக் சர்மா ஒரு பக்கம் நின்று செம்மையாக ஆடிட்டு இருந்தாருங்க. கிட்டத்தட்ட 186 ரன் அடித்தாங்க நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி. 38 ரன் வித்தியாசத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு மூவ் வந்து குஜராத் கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இந்த சீசனில் வந்து யார் யாரெல்லாம் உள்ளே போவாங்க, வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா மும்பை எங்கேயோ இருந்த மும்பை இப்போ வந்து டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. ஸோ டாப்பில் முடிக்க போகிறாங்க. ஸோ இந்த சீசனில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து டாப்பு தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி ஒரு விளையாட்டை வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து யார்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அப்படியேப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து கொடுத்துருக்காங்க. நேற்றைய போட்டி எஸ்ஆர்ஹெச் அணி கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க வேண்டிய போட்டி. பவுலிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க, செம்மையாக ஆடிட்டு இருந்தாங்க குஜராத். ஸோ அதனால தான் வந்து நேற்றைய போட்டியில் தோல்வி சந்திச்சதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம், நேற்றைய போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் அணி எந்த இடத்துல போட்டியை விட்டாங்க அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.